சிம்மராசி எதுலுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம் சிம்மராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும், சிம்ம ராசிக்கு வழி பிறக்கணும். இனிமே லைஃப்ல எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே உங்களுக்கு தை மாசத்துல ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் காத்து இருக்குது. ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், 4 கிரகம் ஒரே இடத்துல. கெட்டவர் கிட்டிடும் கிட்டிடும் ராஜ யோகத்துல தை மாசம் 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. வெளிநாடு பிசினஸ் நல்லா இருக்கும் போது வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும், இங்க மட்டும் இல்ல, சொந்த ஊர் விட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே சூப்பரா இருக்க போதுன்னு அர்த்தம். அரசாங்க வேலை கிடைக்க போதுன்னு அர்த்தம். அரசியலை ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள், தாமதம் எதுவுமே இருக்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. வண்டி, வாகனம், வீடு, சொத்து வாங்குறது பண்றது எல்லாமே இந்த நேரத்துல சுப செலவா பண்றது சிம்மத்துக்கு நல்லது. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போட்டு அன்பார்ந்த குருவாரி நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில எல்லாருமே சரி, எப்படா இந்த மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும் எதிர்பார்க்கக்கூடிய அம்மன் அருள் டிவிகளுக்கு சூப்பரான பொங்கல் நல்வாழ்த்துங்க. அனைவருக்கும் சொல்றேன், அனைவருக்குமே இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாசம் வந்தாவே பொங்கல் பண்டிகை சிறப்பா எல்லாருமே கொண்டாடுங்க, அனைவருமே. ஏன்னா அந்த தை மாசத்துல எல்லாத்துக்குமே யோகமா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல செம்ம யோகம் இருக்குது. சுப காரியத்துக்கு உகந்த மாசம் தை மாசங்க. சூரிய பகவான் மகர ராசில சஞ்சாரம் செய்யறதான் தை மாசங்க. செம்ம லக் இருக்கு. ஏன் லக் இருக்கு தெரியுமா? எந்த மாசத்தையும் இல்லாத ஒரு அதிசயம் இந்த மாசத்துல இருக்கு. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது, எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணணும். அம்மன் அருளுடைய கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது நிறைய ஒரு வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை மாத்தக்கூடிய மாசம் தை மாசம். 4 கிரக பெயர்ச்சினால சொல்றேன். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். சூரியன் அரசாங்கம், சூரியன் தலைமை பொறுப்பு, செவ்வாய் தைரியம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, புதன் ஆசை, படிப்பு, கல்வி, ஞானம், சுக்கிரன் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம். இதெல்லாம் வேணும்னா இந்த வீடியோ பார்க்கணும். உங்க லைஃபே மாத்தும், நல்லா தெரிஞ்சுங்க. இது 30 நாள் தான். செவ்வாய் மட்டும் தான் 45 நாள், மிச்சம் எல்லா கிரகமும் ஒண்ணு கூடி ஒரே இடத்துல தை மாசத்துல பட்டைய கிளப்ப போகுது. இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் மாசமே தை மாசம் 1 தை பொங்கல் பண்டிகை எல்லாருமே வீட்டுல சிறப்பா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப விசேஷமா இருக்கும். காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. அடுத்து உழவர் திருநாள், இந்த மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்துலயும் பாருங்க ரொம்ப சிறப்பா இருக்கும். அனைவருமே சிறப்பா கொண்டாடுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா ஒரே நாள், இந்த 4 நாளும் ஒரே ஈவனா வருது பாருங்க. ஒண்ணும் கிடையாது, தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு யாரெல்லாம் திதி கொடுக்கலன்னு ரொம்ப மன வருத்தத்தை இருக்கீங்களோ, இறந்தவங்க உங்க வீட்டுக்கு வரணும்னா அனைவருமே சிவன் கோயில் போகத்துல கடல் கரை ஓரத்துலயோ இல்ல நீர் உள்ள ஸ்தலத்து ஓரத்துலயோ கண்டிப்பா தர்ப்பணத்தை கொடுத்து பாருங்க. இறந்த முன்னோருடைய அருள் முழுக்க முழுக்க இந்த தை மாசம் கிடைக்கும். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி கால சக்கரத்தின் 5வது ராசி தான் சிம்மராசி. பொதுவாக சிம்மராசி எதுலுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான திறமையான குணம் சிம்மராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் நிறைய இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, யாருக்குமே நம்ம அடி பணிஞ்சு போகணும்னு அவசியம் கிடையாது. தனக்கு இருக்கோ இல்லையோ மத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு இரக்க குணம் கொண்ட ஒரே ராசினா simmam மட்டும்தான். நீங்க நல்லவனா இருந்தா உங்களுக்கு அவங்க நல்லவனா இருப்பாங்க, பிடிக்கலையா ஒதுங்கி வந்துகிட்டே இருப்பாங்க. இதான் simmam. இதுலயுமே ஒரு காரியத்து மேல கண்ணு வச்சு அதை கரெக்டா முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் சிம்ம ராசிக்கு மட்டும்தான் இருக்கும், வேற எந்த ராசிக்குமே இருக்காது. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன், தை புறந்தா வழி பிறக்கும், சிம்ம ராசிக்கு வழி பிறக்கணும் இனிமே. எல்லாமே லைஃப்ல எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே உங்களுக்கு தை மாசத்துல ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் காத்து இருக்குது. ஏன்னா பொதுவா சிம்மராசிக்காரங்க சொல்லவே வேண்டாம், இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, உங்க நட்சத்திரத்துக்கு இந்த தை மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மாவில பிறந்திருக்கோம். அது எப்ப வேலை செய்யுதுன்னா நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல உங்களுக்கு இந்த தசாபுத்தின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது நடக்கும், இது நடக்காதுன்னு ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்துக்கு சொல்றாங்க பாத்தீங்களா, அப்பதான் அது வேலை செய்யும். தசாபுத்தி வரும்போதுதான் உங்களுக்கு இந்த பலன் நடக்கும் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க, உங்க ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு மேட்ச் பண்ணி கொண்டு போங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்புறம் உயிரை மீறி உடல் வேலை செய்யுமா? வேலை செய்யாதுல்ல. பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வரும். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க ராசிலே கேது பகவான். எப்படி உங்க ராசிலே கேது பகவான். 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், 4 கிரகம் ஒரே இடத்துல.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டா 7ஆம் இடத்துல ராகு பகவான், 8ஆம் இடத்துல சனி பகவான், அஷ்டம சனி சொல்லுவாங்களா உங்களுக்கு அந்த அமைப்பு சொல்லுவாங்க. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. இதுல எந்த கிரகம் இந்த மாசத்துல பயிற்சி ஆகல. என்ன 4 கிரகமும் 6ஆம் இடத்துல இருக்கு, அவ்வளவுதான். இந்த காலகட்டத்துல 4 கிரகமும் ஒரே இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் தான். இப்ப 6ஆம் இடத்துல என்னென்ன இருக்குதுங்க? என்னென்ன இருக்குது? நோய், எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை தானே 6ஆம் இடத்துல இருக்குது. அதுல நிறைய நல்லது என்னென்ன இருக்குது? இப்ப கெட்டதை நம்ம சொல்றோம், எதிரி, பகை, பிரச்சனைன்னு சொல்றோம். நல்லது என்னென்ன இருக்கு? ஒருத்தனை வெல்லக்கூடிய திறமை 6ஆம் இடத்துல இருக்கு. எதிரியை ஜெயிக்கக்கூடிய திறமை 6ஆம் இடத்துல இருக்கு. எது வந்தாலும் கலங்காம நின்று பயங்கரமாக ஜெயிக்கக்கூடிய குணம் அந்த 6ஆம் இடத்துல மட்டும்தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான், செவ்வாய் பகவான், எல்லா கிரகமும் 6ஆம் இடத்துல இருந்து நேரா எங்கே பாக்குறாங்க தெரியுமா? ஸ்ட்ரெயிட்டா 12ஆம் இடத்தை பாக்குறாங்க. இதுல ஒரு பழமொழி இருக்கு, என்ன தெரியுமா? அதாவது ஒரு கிரகம் 6ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானம் இருந்து 12ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல, அதாவது 12ஆம் அதிபதி நட்சத்திர சாரத்துல நின்றால், ராசி அதிபதியோட சாரத்துல நின்றால் இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பாங்க. ஏன்னா எல்லா கிரகமும் திருவோணத்துல போயிடும் மேக்சிமம். எப்படி தை மாசம் ஒரு 5ஆம் தேதி 10ஆம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே திருவோண நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்துல போகும். உங்கள் சந்திரன் எத்தனாம் வீட்டு அதிபதி? 12ஆம் அதிபதி. உங்களுக்கு யாரு? அவர் நட்பு கிரக அதிபதி. அதனால எல்லா கிரகமும் எல்லாருமே சொல்லுவாங்க சிம்ம ராசி கெட்டது நடக்கும் சொல்லுவாங்க. ஆனா இங்க கெட்டது நடக்காது. கெட்டவர் கிட்டிடும் கிட்டிடும் ராஜ யோகத்துல அதாவது நான் சொல்றது வந்து தை மாசம் 5ஆம் தேதி 6ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே உங்களுக்கு யோகமாக மாறப்போகுது. அப்ப இங்க கெட்டது நடக்குமா? ஏன் கெட்டது நடக்காது தெரியுமா? வீடு கொடுத்தவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. வக்ர என்ன? அவர் ஸ்லோவா போனார். ஒரு கிரகம் சரியா இயல்பு நிறைய சூரியனுடைய கதிர்வீச்சுல பலம் இழந்து போனார் சனி பகவான். எப்ப? அந்த ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு எல்லாமே தடங்களா தான் இருந்துச்சு. கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால? ஜூன் மாசத்துல இருந்து நான் ஓப்பனா சொல்றேன், தடங்கள் இருந்துச்சா இல்லையா? வேலையை எத்தனை பேர் விட்டீங்க? வேலை இல்லாம எத்தனை பேர் இருந்தீங்க? எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு, வரைய செலவு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வந்துச்சு? நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், பொருளாதாரத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில தடை தாமதம் நிறைய பேருக்கு வந்துச்சா வரலையா? இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் ஆகி இங்க போகும்போது ஒரு பிரச்சனை வந்துச்சா? திடீர்னு ஒரு கோர்ட்டு கேஸை பாத்தீங்களா? திடீர்னு இட பிரச்சனையை பாத்தீங்களா? இதெல்லாம் கேட்கணும் சிம்மத்துக்கிட்ட. வண்டி வாங்கினத செலவு நிறைய வந்துச்சா? இப்ப கேளுங்க. ஆமாம்பர், வண்டி வாங்கின செலவு, வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க எத்தனை பேருக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையல, எத்தனை கம்பெனி மாறிட்டாங்க, இன்னும் எத்தனை கம்பெனி நீங்க அப்ளை பண்ணி, எத்தனை பேருக்கு இந்த விசா பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு சொந்த குடியுரிமை கிடைக்காம தடுமாறுறீங்க, எல்லாம் சிம்மத்துக்கு இருந்துச்சு.
ஏன்னா சனி பகவான் பலம் இழந்திருந்தால். இப்ப ஏன் நல்லா இருக்கும்னு நான் சொல்றேன் தெரியுமா? எல்லா கிரகமும் உங்களுக்கு பலமா இருக்கு. அப்ப நிறைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் சூப்பரா அமையும். முதல் பலனை ஏன் வேலை உத்தியோகம் எப்படி எதனால சொல்றேன், எதை வச்சு நீங்க வேலை உத்தியோகம் கிடைக்கணுங்கிற கேள்வி நீங்க கேட்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? உங்களுடைய ராசி அதிபதி போயிட்டு 6ஆம் இடத்துல இருந்தா கண்டிப்பா வேலை கிடைக்கணும். நீங்க ஒரு வேலையில ஜெயிக்கணும். அப்ப நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் அமைய போகுதுன்னு அர்த்தம். சிம்ம ராசிக்குங்க வெளிநாட்டுல ஏன் வேலை கிடைக்குது? நேரா எல்லாமே 12ஆம் இடத்தை பாக்குதா? நான் சொல்லல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டி ராஜா. வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனுக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறா போனா அர்த்தம். வெளிநாடு பிசினஸ் நல்லா இருக்கும் போது அர்த்தம். வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்கும் இங்க மட்டும் இல்ல, சொந்த ஊர் விட்டு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே சூப்பரா இருக்க போதுன்னு அர்த்தம். அரசாங்க வேலை கிடைக்க போதுன்னு அர்த்தம். அரசியலை ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். என்னங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க? அரசாங்க அரசியல் ஏன்? அரசியல் கண்டிப்பா ராகு பாக்குற கேது அங்கே ராசியில உட்காந்துருக்கு, சூரியன் 6ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. கண்டிப்பா அரசாங்க தொடர்பு மூலமாக நிறைய மாற்றம் வரும். மாணவர்கள்லாம் கண்டிப்பா அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், கூட்டாளி சார்ந்த விஷயம், இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை பார்த்துருக்கீங்க. திருமண தடை இருக்காது இனிமே. காதல் திருமணம் நிறைய பேர் நடந்துருங்க, சூப்பரா நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடைகள், தாமதம் எதுவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க எந்த பேங்க்ல போய் நீங்க கடன் கேளுங்களேன், கடன் உதவி உடனே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வீட்டு இடம் இது சார்ந்த விஷயத்துல பேங்க்ல போய் கடன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் இருந்தால் இப்ப மூவ் பண்ணிருங்க. இந்த தை மாசத்துல மூவ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அதுல ஒரு பிரச்சனை சால்வ் ஆகி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். வண்டி, வாகனம், வீடு, சொத்து வாங்குறது பண்றது எல்லாமே இந்த நேரத்துல சுப செலவா பண்றது சிம்மத்துக்கு நல்லது. ஏன்னா இதுல போய் ஜாமீன் இந்த நேரத்துல போடக்கூடாது. அப்ப நீங்க ஒரு சுப செலவு பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை சூப்பரா இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலைப்படாம மருத்துவ செலவுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. சிம்மத்துக்கு பொறுத்தவரை எந்த கெட்ட இப்ப லாட்ரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு உள்ளவங்க அனைவருக்கும் அடிச்சிருவோம். ஏன்னா குரு உங்களுக்கு 11ல இருக்காரு. வீடு கொடுத்தவர் உங்களுக்கு எங்க இருக்காரு? பலமா உட்காந்துரு. அப்ப லாட்ரி கொடுத்தா கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதுலேயே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, உங்க வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. எந்த ஒரு கெட்டதுமே நடக்காது. அப்ப நல்ல ஒரு சூப்பரான யோகம் கண்டிப்பா இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க. தடங்கள் இல்லாம, தாமதம் இல்லாம ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு எல்லாமே சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. கணவன் மனைவி மட்டும் திருமணம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பண்ணுங்க. இந்த நேரம் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா ஒரு வர முதல் நட்சத்திரம் என்ன வரும்? ஸ்ட்ரைட்டா வரக்கூடிய முதல் நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, திறமையா இருக்கணும், டேலண்டா இருக்கணும், அறிவான இருக்கணும், எல்லாமே இந்த மக நட்சத்திரம் பார்த்தா சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. மக நட்சத்திரம் பார்த்தவங்க எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். டைமிங் ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க, நிறைய அவமானம் பார்த்தீங்க, நிறைய பிரச்சனை பார்த்தீங்க, நிறைய தடங்களை கண்டிப்பா சந்திச்சது யாருன்னா மக நட்சத்திரக்காரன் தான். ஏன் கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு செலவுகள் நிறைய இருந்திருக்கும். சுக்கிர சாரத்துல போனாலும் கண்டிப்பா சுக்கிர பகவான் பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரி, பகை, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை ஒன்றும் இனிமே பண்ண மாட்டார். வேலை உத்தியோகம் நிரந்தரமான அனுகூலத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், கலைத்துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். தை மாசம் எது எடுத்தாலும் நீங்க தைரியமா இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூர்ண நஷ்டப்படுறாங்க. தொழில் உத்தியோகம் கண்டிப்பா ஒரு நஷ்டத்தை கொடுத்துருக்கும். நிறைய பேர் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன விரைய செலவுகள், குடும்பத்துல ஒரு சுப செலவுகள், சுப தடுமாற்றங்கள் எல்லாமே இருந்திருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா இருந்திருக்காது, வேலை நிறைவு விட்டுருக்கலாம், மேலதிகாரியில ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம். இப்ப எல்லாமே வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் எல்லாமே வாங்க போறீங்க. ஏன்னா எப்போதுமே நீங்க இந்த பூரத்துல பிறந்தா ரொம்ப நாகரிகமான நல்ல ஒழுக்கமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. நீங்க எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு பூர்ண சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்க போறீங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி, சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய பர்ஃபெக்டா போயிடும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பூரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், தைரியமான குணம் நல்லா பயங்கரமா இருக்கும் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தா எதுவுமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கும். இனிமே வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வெளிநாடு, வெளியூர், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், கணவனை ஒற்றுமை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய தை மாத பலன் சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.